Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் இருபத்தி நாலாம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், First John chapter four verse nine. தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாம். நம்ம ஒவ்வொருவரும் அன்பை ஒவ்வொரு விதத்துல நம்ம வெளிப்படுத்துகிறோம். ஒரு சிலர் வந்து பரிசுகளை பரிமாறிக்கொள்வதில் நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துகிறோம். அநேக தாய்மார்கள் நல்ல பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுத்து அப்படியாக நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஏதாவது இல்லை அவர்களோடு கூட இருப்பதில் நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம் இல்லையா? எங்கேயாவது அவங்கள கொண்டு போய் அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம். தேவன் தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார்? ஆண்டவர் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காய் கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. அதுதான் கிறிஸ்மஸ் இல்லையா? இன்னைக்கு நம்ம கிறிஸ்மஸை கொண்டாடுகிறோம். கிறிஸ்மஸ்னா என்னது? தேவன் மனிதர்கள் மேல வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தினதுதான் கிறிஸ்மஸ். அவர் எப்படி வெளிப்படுத்தினாரா? தன்னுடைய முதல் பேரான குமாரன், சொந்த குமாரன், ஒன் அண்ட் ஒன்லி சன், ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துல அனுப்பி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம யாராலையும் அதை செய்யவே முடியாது. ஆனா தேவன் ஒருவரால தான் அப்படி ஒரு அன்பை வெளிப்படுத்த முடிந்தது. நம்முடைய அன்புக்கெல்லாம் ஏதோ ஒரு அடி காரணம் இருக்கதான் செய்யுது இல்லை? பரிசுகளா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம், நம்ம சொல்றோம் நான் அவங்கள ரொம்ப நேசிக்கிறதுனால செய்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க நம்மளை திருப்பி நேசிக்கலைன்னா நம்ம செய்வோமா? ரொம்ப கடினம் இல்லை, ரொம்ப கஷ்டம்தான். அவங்க நம்மளை வெறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம எவ்வளோ தூரம் அன்பா இருப்போம், கொஞ்ச நாள் வேணா இருக்கலாம், அதுக்கப்புறமா ச்சே இவங்களுக்கு போய் நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு வந்துடுது இல்லை. ஆனால் தேவன் பாருங்க, நம்ம ஆண்டவரை நேசிக்காத நேரத்துல, ஆண்டவரை தேடாத வேளைகளில, உலகத்துக்கு பின்னால போய் கொண்டிருந்த நாட்கள், ஆண்டவரையே நம்ம மனசுலயே கொண்டு வரல, அப்படிப்பட்ட நாட்களிலும் தேவன் நம்மளை நேசித்தார் அல்லவா? தன்னுடைய குமாரனை அனுப்பினார் அல்லவா? நம்மெல்லாம் அந்த அப்படியான ஒரு பாதையில, மரணத்தின் பாதையில நம்ம போகக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய குமாரனை அந்த பாதையிலே உட்படுத்தினாரே.
என் தேவனே நீ ஏன் என்னை கைவிட்டீங்கன்னு சொல்லி இயேசு அழும்போது கூட பிதா தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். ஹல்லேலூயா. ஏன் பிரியமானவர்களே, நம்ம மேல ஆண்டவர் அவ்வளோ அன்பு வச்சாங்க. அதனால தானே ஆண்டவர் அந்த பாதையில போனனால தானே கல்வாரி சிலுவையின் பாதையில ஆண்டவர் போய் நம்முடைய பாவங்களுக்காக கர்த்தர் மரித்தபடினால இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜீவனை பெற்று வாழுகிறோம். அதைத்தான் இந்த வசனத்துல பார்க்கிறோம். இந்த வசனமும் யோவான் மூணு பதினாறு வசனமும் ரொம்ப கிட்டத்தட்ட சிமிலரான ஒரு வசனம் தான் இல்லையா? இந்த வசனத்துல நம்ம என்ன வாசித்தோம்? தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் பிழைக்கும்படிக்கு, பிழைப்பு. இன்னைக்கு நம்மெல்லாம் இன்னொரு கண்ட்ரியில வந்திருக்கிறோம், பிழைப்புக்காக வந்திருக்கிறோம் இல்லையா? நம்மளுடைய தேசத்தை விட்டு இன்னொரு எத்தனையோ மைல்கள் அப்பாற்பட்டு நம்முடைய சொந்த பந்தங்களை எல்லாம் பிரிந்து நம்ம வந்து இந்த தேசத்துல வந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? பிழைக்கும்படி வந்திருக்கிறோம். நம்மளுக்கு இந்த தேசம் பிழைப்பூட்டுகிறது. அப்ப இன்னைக்கு தேவன் என்னை பிழைப்பூட்டுகிறார். நம்ம சொல்றோம், நான் வேலை பார்க்கிறேன், என்னுடைய வேலை என்னை பிழைக்க பண்ணுது. இல்ல, என்னுடைய கர்த்தர் என்னை பிழைக்க பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவினாலே நான் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இந்த உலகத்தில் அனுப்பினார். இயேசு மட்டும் என்னுடைய வாழ்க்கையில வரலன்னா நம்ம வாழ்க்கை எப்படி மாறி இருக்கும் அப்படின்றத நம்ம யோசித்து பார்த்தாலே பயமா இருக்குது இல்ல? நம்மெல்லாம் ஒரு காலத்துல எப்படி இருந்தவங்க, இவ்வளோ முரட்டு சுபாவம் உடையவர்களா இருந்தோம், எவ்வளோ கோபம் உடையவர்களா இருந்தோம், எவ்வளோ சுயநலவாதிகளா இருந்தோம். எப்படியாவது நம்ம மேல வந்துடணும், மற்றவங்களுக்கு என்ன ஆனா என்ன, அப்படிப்பட்ட சுயநலவாதிகளா இருந்த நம்ம எல்லாம் காட்டு ஒலிவ மரம். அதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, காட்டு ஒலிவ மரத்தை போல இருந்த நம்மளை ஆண்டவருடைய ஒலிவ மரத்தினுடைய வேருக்கும் சாருக்கும் நம்ம உகந்தவர்களாய் கர்த்தர் நம்மளை ஒட்ட வைத்து விட்டார். ஆண்டவருடைய குடும்பத்துல நம்மளை ஒட்ட வைத்திருக்கிறார். இன்னைக்கு தேவனை அப்பான்னு கூப்பிடுகிற கிருபையை கொடுத்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நம்மெல்லாம் லிட்ரலா எப்படின்னா, இந்த இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வெளியில எல்லாம் போயிட்டு இருக்கோம்ல அந்த நாய்கள், அந்த மாதிரிப்பட்ட நாயா இருந்தா நம்மளை இன்னைக்கு ஒரு பேம்பர்டு டாக், வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய்க்குட்டிகளை பார்த்துருக்குறீங்களா? அதுக்கு எவ்வளோ சலுகை, அதுக்கு எவ்வளோ ச எல்லா வசதியும் அதுக்கு இருக்குது. அதுக்கு தேவையான ஃபுட்டு கொடுக்குறோம், அதுக்கு அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அதுக்கு பெட்டு வச்சிருக்கிறோம், அது நம்ம கூட சில நேரத்தில் படுத்துக்குது. எவ்வளோ பராமரிப்பு இல்லை. ஒரு ஸ்ட்ரே டாகாக இருந்த நம்மளை ஆண்டவர் இன்னைக்கு எப்படி மாற்றி இருக்கிறாரு. இதெல்லாம் தேவனுடைய அன்பினால் வந்ததல்லவா? கர்த்தருடைய அன்பை நம்ம நிதானித்து பார்த்தா, யோசித்து பார்த்தா நம்முடைய கண்களில கண் கண்ணீர் மாத்திரம்தான் வருது. ஏன்னா அது நம்மளால விளங்கி கொள்ள முடியாத அன்பு, புரிந்து கொள்ள முடியாத ஒரு அன்பு. எனக்காக இயேசு ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்பதை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல. ஆனா ஒன்னே ஒன்று எனக்கு தெரியுது, ஆண்டவர் என் மேல அவ்வளோ அன்பா இருக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க யோசிக்கிறீங்களா, என்னை நேசிக்க யாரும் இல்லை, என் மேல அன்பா இருக்க யாருமே இல்லைன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? சில நேரத்துல கணவனுடைய அன்புக்காய் மனைவிமார் தவிக்கிறாங்க, மனைவி அன்பா இருக்க மாட்டாங்களான்னு கணவி கணவன் தவிக்கிறாங்க, பெற்றோருடைய அன்புக்காக பிள்ளைங்க தவிக்கிறாங்க, பிள்ளைங்க என்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட மாட்டாங்களா, அவங்க முகத்தை நான் பாத்திர மாட்டேனான்னு சொல்லி பெற்றோர் தவிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அன்புக்காய் நம்ம தவிக்கிறோம். ஆனா யாராவது நம்ம இயேசுனுடைய அன்பை யோசித்து இருக்கிறோமா? கர்த்தருடைய அன்பை நம்ம நிதானித்து பார்க்க நம்ம டைம் எடுக்கிறோமா? இந்த கிறிஸ்மஸ் சீசன்ல நம்ம எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் உன்னை ஞாபகம் வச்சுக்கலாமா? ஆண்டவர் எனக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார், நான் பிழைக்கும்படி, நான் நித்திய காலமாய் வாழும்படிக்கு அவர் எனக்காய் கடந்து வந்தாரே, தேவன் எனக்காய் தன்னுடைய குமாரனை கொடுத்தாரே என்று சொல்லி இந்த கிறிஸ்மஸை நம்ம ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்மஸாய் கொண்டாட ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனு அனுப்பினதால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. கர்த்தர் கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?